கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியிலே ஆண்டவரே, நாங்கள் ஒருமனப்பட்டு உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நான் உம்மை பற்றி இரட்சகா வீண் வெட்கம் அடையேன். பேரன்பை குறித்தாண்டவா நான் சாட்சி கூறுவேன். சிலுவை அண்டையில் நம்பி வந்து நிற்கையில் பாவபாரம் நீங்கி வாழ்வடைந்தேன். எந்த நேரமும் எனதுள்ளத்திலும் பேரானந்தம் பொங்கி பாடுவேன். மாவல்ல வாக்கின் உண்மையை கண்டுணர செய்தீர். நான் ஒப்புவித்த பொருளை விடாமல் காக்கின்றீர். சிலுவை அண்டையில் நம்பி வந்து நிற்கையில் பாவபாரம் நீங்கி வாழ்வடைந்தேன். எந்த நேரமும் எனதுள்ளத்திலும் பேரானந்தம் பொங்கி பாடுவேன். எந்த நேரமும் எனதுள்ளத்திலும் பேரானந்தம் பொங்கி பாடுவேன். யோவான் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். Let's read John chapter five and verse thirty-nine. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. John five thirty-nine and forty.
Search the scriptures, for in them ye think ye have eternal life, and they are they which testify of me, and ye will not come to me that ye might have life.
ஆமென். இங்கே பார்க்குறோம், Search the scriptures. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். Those who want to know about Jesus or to know about the one true living God, they must read the Bible. வேதாகமத்தை சும்மா எடுத்து வைத்து ப படித்தா ஒன்றுமே புரியாது. நாம் ஜெபம் செய்துவிட்டு ஜெபித்து வேதத்தை திறந்து திறந்த மனதோடு கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வேதத்தில் உள்ள ரகசியங்களை நமக்கு போதிப்பார். இங்கே பார்க்கிறோம், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். அப்படி ஆராய்ந்து பார்க்கும்பொழுது, சர்ச் பண்ணி பார்க்கும்பொழுது நமக்கு என்ன கிடைக்கிறது என்றால் நித்திய ஜீவன். See, what is the, uh, the they say the expansion of the Bible is, behold, I bring life eternal. நித்திய ஜீவனை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த நித்திய ஜீவன் என்று சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் நாம் பிறக்கிறோம், நம்ம இறக்கிறோம், ஆனால் நம்முடைய ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது. அது நித்திய நித்தியமாக ஒன்று பரலோகத்துக்கு போகும், இல்லாவிட்டால் நரகத்திற்கு போகும். நாம் செய்கிற பாவங்கள் அக்கிரமங்கள் நமக்கு மன்னிக்கப்பட்டால் ஒழிய நம்மால் பரலோகத்திற்கு போக முடியாது. அதனாலே தேவன் நம்முடைய பாவங்களை போக்கும் பலியாக, பழுதற்ற பலியாக இயேசுவை இந்த உலகத்திலே அனுப்பி நமக்காக அவர் மரிக்கும்படியாக தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திலே தேவன் அனுப்பினார். இது அவருடைய அன்பை குறிக்கிறது. அவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் இயேசு சொன்னார் இங்கே நாற்பதாவது வசனம், அப்படி இருந்தும் அப்படி இருந்தும், அதாவது வேத வாக்கியங்களை நான் திறந்த மனதோடு ஜெபத்தோடு வாசிக்கும் பொழுது you can very well understand the scriptures. அப்படி இருந்தும் அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. Many people, even after hearing the truth from the word of God, they don't have the heart or willingness to follow Jesus or to accept Jesus or to walk in his path. அவருடைய வழியில நடக்கிறதற்கு அவங்களுக்கு மனதில்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பாவம் தான் ரொம்ப முக்கியமாக போச்சு. இந்த உலகத்தில் என்ஜாய் பண்ணணும், பாவத்தில் வாழணும், இதுதான் அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே வெளியே மரணத்துக்கு அப்புறம் நம்ம ஆத்மா நித்திய நித்தியமாக எங்கே போய் இருக்குங்கிறத பற்றி அவங்களுக்கு கவலையே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இயேசு சொல்லுகிறார். ஆனால் யோவான் ஒன்று பன்னிரெண்டு சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
As many as received him, to them gave he authority to become the children of God. Let's read John one twelve.
But as many as received him, to them gave he power to become the sons of God, even to them that believe on his name.
Amen. அவருடைய நாமத்தின் மேல், இயேசு என்கிற நாமத்திலே அவர் இந்த உலகத்திலே வந்தபடியினாலே, ஏன்னா அவர் பிறக்கிறச்சேவே அவருக்கு வந்து சொன்னாங்க, we are celebrating, we are going to celebrate Christmas in this month of December. நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்றில் எழுதப்பட்டிருக்கிறது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள். அந்த குமாரன் எப்படி உண்டாகும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபதாவது வசனம் கடைசியில், அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. So the birth of Jesus is holy. Okay, then இருபத்தி ஓராவது வசனம், அது பரிசுத்த ஆவியினாலே உண்டானது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. மேரி மரியாளோ யோசேப்போ அவங்களா ஒரு பேரை செலக்ட் பண்ணி அந்த குழந்தைக்கு அவங்க வைக்கல. It was a name given to them by the angel of God from heaven. பரலோகத்திலிருந்து ஒரு கர்த்தருடைய தூதனை அனுப்பி இந்த குழந்தைக்கு இயேசுன்னு பேர் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லப்பட்டது. அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். He shall save his people from their sins. இன்னும் பிறக்கவே இல்லை அந்த குழந்தை, இனிமேல் தான் பிறக்க போகிறது. அதுக்குள்ள அந்த பேர், அந்த குழந்தையோட பேரை சொல்கிறாங்க, அந்த பேருடைய அர்த்தத்தை சொல்கிறாங்க. என்ன அர்த்தம்? தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். That is the main aim why Jesus came into this world. நம்முடைய பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து பரலோகத்தில் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக தான் இயேசு இந்த உலகத்திலே வந்தார். அது மாத்திரமல்ல, இருபத்தி மூன்றாவது வசனம், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். இயேசு வந்து நானும் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார். நம்ம இந்த உலகத்தில் தனிமையாக இருக்கிறவர்கள் இயேசுவை இந்த உலகத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது இயேசு நிச்சயமாகவே அவர்களோடு இருந்து வழி நடத்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம். இன்னும் உம்மை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஆண்டவரே நித்திய ஜீவனை பெறும்படி ஆண்டவரே உம்மிடத்தில் வர மனதில்லாது இருக்கிறவர்கள் கூட கர்த்தாவே மனம் திரும்பி உம்முடைய நாமத்தை விசுவாசிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.